வெளிநாட்டில் குறிப்பாக வளைகுடாவில் வாழக்கூடிய மக்கள் ஊருக்கு வந்து உண்டியல் பணம் அனுப்புறீங்களா? உண்டியல் முறையில் உங்களுக்காக அந்த வீடியோ நல்லா பாருங்கள். அதாவது துபாய், கத்தாரு, சவுதி, குவைத் இந்த மாதிரி நாட்டிலிருந்து உண்டியல் பணம்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக எப்படி அனுப்புவாங்க அப்படின்னா, அங்கே தெரிஞ்ச ஆள்கிட்ட வந்து பை கேஷ், அதாவது பிசிக்கல் கேஷாக கொடுப்பாங்க. அவங்க வந்து ஊரில் உள்ள ஆட்கள்கிட்ட வந்து பைசாவை கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இவ்வளோ நாளாக அனுப்பிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ புதுசாக ஒரு முறையை கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன முறைன்னா வந்து டிஜிட்டல் முறையில் மணி, அதாவது ஒரு ஆள்கிட்ட கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அதோட அக்கௌண்ட் நம்பரையும் கொடுத்துட்றாங்க. இப்போ ஒரு 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்க, 2 லட்ச ரூபா ஊருக்கு அனுப்பணும் அப்படின்னா பணத்தையும் கொடுத்துட்றாங்க, ஊரில் உள்ள அக்கௌண்ட்டையும் கொடுத்துட்றாங்க. அவங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுறாங்க. டைரெக்டாக ஊரில் நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்து ஏறிடுது. இதில் வந்து நார்மலாக அனுப்புகிற ரேட்டை விட அதிகமாக ரேட்டு தர்றாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ அதில் போய் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் இதில் வந்து பெரிய சிக்கல் ஒன்று இருக்குது. என்ன சிக்கல் அப்படின்னா வந்து ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நான் அதை கேள்விப்பட்டேன். ஒரு ஆளை வந்து சொல்லிச்சு. அப்போ சொன்னப்போ வந்து நான் அதை வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கல. அது என்ன சம்பவம் அப்படின்னா வந்து நம்ம ஒரு கேரளாவை சேர்ந்த நண்பர் ஒருவர் அவருடைய அக்கௌண்ட்டுக்கு இங்கேருந்து ஒரு 4 லட்ச ரூபா அனுப்பிச்சிருக்கிறாப்புல. அதே மாதிரி அக்கௌண்ட்டுக்கு இவங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஓகே, இவங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சதுக்கு அப்புறமா பணம்லாம் போய் ஊரில் போய் அவங்க அக்கௌண்ட்டில் ஏறிடுச்சு. இவங்க பணத்தை வந்து எடுத்துட்டாங்க. அதாவது இப்போ எடுத்தாங்கன்னா பாதி எடுத்திருக்காங்க. அதில் ஒரு 1 லட்ச ரூபா இருக்குன்னு வைங்களேன். எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. அவங்க அக்கௌண்ட்டில் ஒரு 1 லட்ச ரூபா இருக்குது. இது நடந்து ஒரு 15-20 நாள்லேயே வந்து அவங்க வீட்டுக்கு ஒரு போலீஸ் போகுது. என்ன பிரச்சனைனா அப்படின்னா வந்து அஸ்ஸாமில் வந்து ஒரு ஆளுடைய அக்கௌண்ட்லேருந்து பணம் திடீர்னு காணாமல் போயிருக்கு அஸ்ஸாமில். அப்போ அந்த ஆள் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, என்னுடைய அக்கௌண்ட்டில் உள்ள பணம் வந்து காணாமல் போயிருக்கு, அது எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது தெரியல, அது காணாமல் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இப்போ அங்கே அவங்க வந்து அதை வந்து எப்படி காணாமல் போச்சு அப்படின்னு தேடி பார்க்கும்போது அஸ்ஸாமில் உள்ள ஆளுடைய அக்கௌண்ட்லேருந்து இப்போ கேரளாவை சேர்ந்த நண்பர் இருக்கிறது பணம் அனுப்பிச்சிருந்தாரு, இவருடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குது. கரெக்டாக 4 லட்ச ரூபா டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குது. ஆனால் அஸ்ஸாமில் உள்ளவர்கிட்ட வந்து எவ்வளோ பணம் காணாமல் போச்சு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அந்த அக்கௌண்ட்லேருந்து இவருக்கு 4 லட்ச ரூபா டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. இது என்ன நடக்குதுன்னா வந்து இந்த பணம் மோசடி பண்ணுறாங்கல்ல ஊரில், அவங்களுடைய பணத்தை வந்து இந்த மாதிரி வெளிநாட்டிலிருந்து உண்டியல் பணங்கிற பேரில் வாங்கி அனுப்புகிறாங்க. அனுப்பும்போது இந்த மோசடி ஊருக்குள்ள இந்தியாவுக்குள்ள இன்னொரு விஷயம், நம்ம இங்கே 4 லட்ச ரூபா அனுப்ப சொல்லி கொடுக்குறோம், ஊரில் வந்து இங்கிருந்து டைரெக்டாக போகுது. ஊரில் ஏதாவது ஒரு அக்கௌண்ட்ல இருந்தால் நமக்கு அது ஏறுது. அப்படி இருக்கிறப்ப வந்து அந்த கேரளாவை சேர்ந்த நண்பருடைய அக்கௌண்ட்டை வந்து சீஸ் பண்ணிட்டாங்க. சீஸ் பண்ணிட்டு என்கொயரி இருக்குது. இப்போ அவர் வந்து இங்கே வெளிநாட்டில் இருக்கிறாரு, அந்த நண்பர் இங்கே வெளிநாட்டில் இருக்கிறாரு. அவங்க வீட்டில் போய் கேட்டிருக்காங்க, அந்த அக்கௌண்ட்டுக்கு அஸ்ஸாம் மாநிலத்திலேருந்து ஒரு அக்கௌண்ட்லேருந்து பணம் காணா போயிருக்கு, அவங்க அக்கௌண்ட்லேருந்து உங்கள் ஹஸ்பண்டுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்திருக்குது, என்ன ஏன்னு சொல்லிட்டு வீட்டு அந்த அக்கௌண்ட்டை சீஸ் பண்ணிட்டு வீட்டு நுழைஞ்சு போலீஸ்காரங்க போய் விசாரிச்சிருக்கிறாங்க. இந்த ஆள் உண்மையிலே இங்கே இருக்கிறாரு, சவுதியில் இருக்கிறாரு, பயந்து ரொம்ப சிக்கலில் மாட்டிக்கிட்டாரு. அப்புறம் எப்படி அந்த பிரச்சனையை அவங்க சால்வ் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியலை, அதை பற்றி இன்னும் விசாரிக்கணும்.
பட் நான் அதை வந்து பெருசாக அப்போ நான் எடுத்துக்கல. சரி ரைட் ஓகே, இது ஏதோ இப்போ மிஸ்டேக்கில் இருக்கும் அப்படிங்கிறதுனால விட்டுட்டேன். அதே ஆள்கிட்ட பணம் அனுப்புகிறாங்கல்ல, அதே ஆள்கிட்ட இப்போ சமீபத்தில் மொதல் சம்பவம் நடந்தது வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறது. முதல் சம்பவம் அந்த கேரளா நண்பர் அக்கௌண்ட்டுக்கு அந்த மாதிரி பணம் மாறி போனது வந்து 3 மாதத்துக்கு முன்னால். இப்போ சமீபத்தில் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த திருச்சியை சேர்ந்த ஒரு நண்பருக்கு அதே மாதிரி நடந்திருக்கு. அதே மாதிரி இவர் கிட்டத்தட்ட 1.75 லட்ச ரூபாய் கிட்ட அனுப்பிச்சிருக்கிறாரு. அங்கேருந்து போயிருக்குது. வேற ஏதோ மாநிலத்தில் இந்த மாதிரி பணம் மிஸ்ஸிங்னு சொல்லிட்டு எந்த மாநிலம்னு தெரியல. முதல் உள்ள ஆளுக்கு அசாம் மாநிலம்னு தெரியுது, ரெண்டாவது உள்ள ஆளுக்கு வந்து எந்த மாநிலம்னு தெரியல. சேம் அதே போலீஸ் அவங்க வீட்டுக்கு போயிருக்குது. இதுல என்னன்னா இவங்க 2 பேரும் அனுப்புனது ஒரே ஆள்கிட்ட. முதல்ல கேரளாவை சேர்ந்த நண்பர் அனுப்புனதும் அவர்கிட்ட தான். இப்போ ரெண்டாம் தரம் இந்த பையன் அனுப்பிச்சிருக்கிறானா, இதுவும் அதே ஆள்கிட்ட தான் இங்க கொடுத்தது பணம். சம்திங் இவங்கள்ட்ட மட்டும்தான் இந்த ப்ராப்ளம் சுத்துதா, இல்லை ஒட்டுமொத்தமா இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி உண்டியல் பணம் அனுப்புறான்னு சொல்லிட்டு அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறாங்களா, எல்லா இடத்துலையுமே இந்த ப்ராப்ளம் சுத்துதா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் நம்ம வந்து அதை கொஞ்சம் அந்த மாதிரி பணம் அனுப்பாம சேஃபா இருக்கிறது நல்லது. இப்போ ரெண்டாம் தரம் இந்த பையனுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறது தெரியல, அதையும் விசாரிக்கணும். இப்போ சமீபத்தில் நடந்திருக்கு. ஏன்னா ஆனால் இந்த பையனோட அக்கௌண்ட்டையும் சீஸ் பண்ணிட்டாங்க. இந்த பையன் இங்கே தான் இருக்கிறான். இவங்க 2 பேருமே இங்கே இருக்கிறதுனால தான் இவங்களை கைது பண்ணலை. இவங்க ஊர்ல இருந்திருந்தாங்கன்னா கதை நடக்கிற கதையே வேற. அவங்க வீட்டில் மட்டும்தான் என்கொயரி போயிருக்குது. அக்கௌண்ட் இன்னும் சீஸில் தான் இருக்குது, அதை இன்னும் ஓப்பன் பண்ணலை. மொதல் உள்ளவனுக்கு வந்து கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய்க்கு பணம் வந்து அக்கௌண்ட்ல கிடந்திருக்குது. இந்த ரெண்டாவது அனுப்பின பையன் பணம் எடுத்தானா என்ன அப்படிங்கிறது தெரியல. நான் இந்த ரெண்டாவது உள்ள பையனுடைய அக்கௌண்ட்டும் சீஸ் ஆயிடுச்சு. அதனால இந்த மாதிரியான உண்டியல் பணத்தை வந்து நம்ம அனுப்புறதை வந்து அது முற்றிலும் தவிர்க்கணும். அழகா இப்போ தான் பேங்க்ல ரேட்லாம் சூப்பர் ரேட்டு கொடுக்குறாங்க. இப்போ ஏஎன்பி பார்க்குன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருக்காங்க, அதுவும் நல்லா இருக்குது. அடுத்தது வந்து ஏன் அல்ராஜி ஆப்லேயே அனுப்பலாம். அல்ராஜி ஆப்லேயே வந்து இப்போ சவுதியிலேருந்து அனுப்புகிற ஆளுக்கு நான் சொல்கிறேன், இப்போ அல்ராஜி ஆப்லேயே அனுப்பலாம். அல்ராஜி ஆப்லேயே வந்து ரெஃபரன்ஸ் கோடுன்னு சொல்லிட்டு கீழே ஒன்று கேட்கும். அந்த கோடை நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் கீழே கொடுக்குறேன். ஒரு கோடு கேட்கும். இந்த கோடை போட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து டிஸ்கவுண்ட்லாம் இருக்குது. உங்களுக்கு பணம் அனுப்புறதுக்கு உண்டான டிஸ்கவுண்ட்டு, நல்ல ரேட்டு, அந்த மாதிரிலாம் ரெஃபரன்ஸ் கோடு போட்டோன்னா இருக்குது. அதனால் அந்த கோடை நான் கீழே போட்டு விட்றேன். அதனால் இனி வரும் காலங்களில் வந்து இந்த மாதிரி அக்கௌண்ட்டுக்கு இங்கேருந்து நம்ம அனுப்புறது வந்து வேண்டாம். அதாவது பிரச்சனை வந்து அந்த ஒரு ஆள்கிட்ட மட்டும்தான் இருக்குதா, இல்லை எல்லாருமே அந்த மாதிரி அனுப்புகிற ஆட்களுக்கு வந்து ஊர்லேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்களா, அவங்க அப்படி தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்களா, இல்லை முறையாக போகுதா? என்கிட்ட சொன்னது வந்து நான் விசாரித்தேன் 2-3 பேர்கிட்ட, இல்லை இல்லை அது அவங்க தான் அப்படி பண்ணுவாங்க, நாங்கள் அந்த மாதிரி பண்ணுறது இல்லை, நாங்கள் வந்து முறையான பணத்தை தான் நாங்கள் அக்கௌண்ட்டுக்கு போடுறோம். உண்மையிலே போய் விசாரித்தேன், ஆள்கள்ட்ட போய் விசாரித்தேன், இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்குதா, எப்படி நான் நம்பி பணத்தை தர்றது அப்படின்ட்டு. இல்லை இல்லை அது வேற, அது அந்த மாதிரி பண்ணிவிட்டாங்க, நாங்களும் கேள்விப்பட்டோம், ஆனால் நாங்கள் அப்படி பண்ணுறது இல்லை, நாங்கள் வந்து கரெக்டான முறையான பணம் தான் போவோம், நாங்கள் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு நம்பக்கூடியது அப்படிங்கிறது தெரியலை. அதனால் நம்ம வந்து முறையாக நம்ம இங்கே உள்ள வெளிநாட்டில் வாழக்கூடிய மக்கள் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை வந்து அனுப்புகிறோம். அதை வந்து முறையாக நம்ம வந்து அனுப்பிட்டு போயிடுவோமே. அதனால் அல்ராஜி பேங்க்லேருந்து நீங்கள் சவுதியில் வாழக்கூடிய மக்கள் அல்ராஜி பேங்க்லேருந்து அனுப்புனீங்கன்னா, அல்ராஜி பேங்க்கில் நீங்கள் அந்த ஆப்லேருந்து அனுப்பும்போது உங்களுக்கு சென்ட் மணிக்கு மேலே வந்து ரெஃபரன்ஸ் கோடு அப்படின்னு ஒரு கோலம் இருக்கும். அதில் ரெஃபரன்ஸ் கோடு கேட்கும். அதில் வந்து நீங்கள், நான் ஒரு கோடு இதில் கொடுக்குறேன், அந்த கோடை போட்டு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இல்லை மற்ற ஆட்களுக்கு உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கோடு இருக்குது, இல்லை வேறு ஏதாவது வழியில் நாங்கள் பேங்க்கில் அனுப்பிச்சி விடுவோம், இல்லை வேறு பேங்க் அக்கௌண்ட் இருக்குதுன்னா தாராளமாக அனுப்பலாம், பிரச்சனை கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை வந்து நம்ம முறையாக நம்ம வீட்டுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும். அதனால் இந்த மாதிரி மோசடின்னு தெரியுது, எப்படி நம்பி நம்ம இதை வந்து உழைச்ச பணத்தை போடுறது அப்படிங்கிறது பயமாக தான் இருக்குது. அதனால் இதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு தோணுச்சு. அதனால் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். சேஃபாக.